ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.4 ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு போட்டித் தேர்வில் ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு தவறான விடைக்கு 1/4 மதிப்பெண்கள் குறைக்கப்படுகிறது. ஒரு மாணவர் 100 கேள்விகளுக்கு பதிலளித்து 80 மதிப்பெண்கள் பெறுகிறார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்திருப்பார்? கிராமரின் விதியை பயன்படுத்தி இக்கணக்கை தீர்க்கவும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு போட்டித் தேர்வில் சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது, தவறான விடைக்கு 1/4 மதிப்பெண் குறைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சரியான விடைனா நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், தவறான பதில்னா நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட் எடுத்து எழுதுங்க. எக்ஸு கேள்விகளுக்கு சரியாக பதில் அளித்திருப்பார்கள் மற்றும் வை கேள்விகளுக்கு தவறான பதில் அளித்திருப்பார் என்க. இப்போ சரியான பதில்னா எக்ஸு, தவறான பதில்னா ஒய்ன்னு நம்ம எடுக்கணும். அப்போது ஃபஸ்ட்டில் வந்து இது 100ன்னு சொல்லியிருக்கனால இப்போ எக்ஸ் கூட்டல் ஒய் is equal to 100ன்னு வரும். அடுத்தது ரெண்டாவது தரவு பார்த்திங்கன்னா இது 1/4 சரியான மதிப்பெண் ஒரு மதிப்பெண்ணுன்னு சொல்லிங்க. அப்போது அதில் கூட எக்ஸ் கூட்டல் தவறான பதிலுக்கு தான் 1/4ன்னு வருது. அப்போ 1/4 ஒய் is equal to எவ்வளோ? 80 மதிப்பெண் பெறுறாங்க. அப்போ 80ன்னு வரும். ஏன்னா 4 வகுத்தலில் இருக்குதுங்களா, அதனால நம்ம 4ஆல் பெருக்கிட்டிங்கன்னா இது கேன்சல் ஆகிடும். அப்போது இரு புறமும் 4ஆல் பெருக்க. அப்போ பெருக்குனிங்கன்னா இதில் 4x கூட்டல் 1 பை ஃபஸ்ட்டு 4ஆல் பெருக்கலாம். அப்போ 4 பெருக்கல் 1/4 y is equal to 4 பெருக்கல் 80ன்னு வரும். அப்போ 4x அப்படியே தான் இருக்கும், கூட்டல் 4 4 கேன்சல் ஆகிடுச்சா மீதி என்ன இருக்குது? ஒய் மட்டும். அப்போது is equal to 4 80 பார்த்திங்கன்னா 320. அப்போது இது ஃபஸ்ட்டு சமன்பாடு, இது செகண்ட் சமன்பாடு. இது வச்சு தான் நம்ம கிராமரின் விதி பயன்படுத்தி ஆன்சர் எழுதணும். 1 மற்றும் 2லிருந்து டெல்டா is equal to இதில் பாருங்கள் எக்ஸ் 1 ஒய்யும் 1, அப்போ 1 1, இதில் 4 1, அப்போ 4 1. இங்கே கழித்தல் இருக்கிறது தான் அர்த்தம். ஏன்னா இது தவறான பதில் தான், அதனால கழித்தல் வரும். அப்போ இங்கேயும் கழித்தலுன்னு வரும். அப்போ இங்கே கழித்தல் 1ன்னு வரும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு ஒன்று ஒன்றுனா 1 பெருக்கல் கழித்தல் 1 கழித்தல் 1 பெருக்கல் 4. அப்போ ஒரு ஒன்று ஒன்றுனா கழித்தல் 1, ஒரு நாள் நாலுனா கழித்தல் 4. அப்போ என்ன வருது? கழித்தல் 5. அப்போ டெல்டா வந்து கழித்தல் 5. அப்போது டெல்டா 1 is equal டுனா இங்கே is equal டுக்கு இந்த சைடு என்ன இருக்குது? 100 320ன்னு இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டில் வரும். அப்போ 100 320, இந்த சைடு என்ன இருக்கோ அதே தான் வரும். 1 கழித்தல் 1. அப்போ பெருக்குனீங்கன்னா அப்போ 100 பெருக்கல் கழித்தல் 1 கழித்தல் 1 பெருக்கல் 320. அப்போது பெருக்குனீங்கன்னா கழித்தல் 100 கழித்தல் 320. அப்போது கூட்டினீங்கன்னா கழித்தல் 420ன்னு வரும். இது டெல்டா 1. அதுக்கப்புறம் டெல்டா 2 is equal to இது ரெண்டாவது போடணும். இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது அப்படியே தான் வரும். அப்போ 1 4 100 320. அப்போது 1 பெருக்கல் 320 கழித்தல் 100 பெருக்கல் 4. அப்போது ஒரு 320 320 கழித்தல் 100 4 400. அப்போது 400ல் 320 போச்சுன்னா 80. அப்போ கழித்தல் 80ன்னு வரும். அப்போது இது டெல்டா 2. இப்போ நம்ம டெல்டா எக்ஸும் ஒய் கண்டுபிடிக்கலாமா? அப்போது x is equal to delta 1 by delta. அப்போ டெல்டா 1 என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? கழித்தல் 420. டெல்டா என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? கழித்தல் 5. அப்போ கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு 40, மீதி 2 20, 4 அஞ்சு 20. அப்போ என்ன வருது? 84. அடுத்தது y is equal to delta 2 by delta is equal to delta 2 என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் 80. டெல்டா என்னது? கழித்தல் 5. அப்போ கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி 3 30, ஆறு அஞ்சு 30. அப்போ என்ன வருது? 16. அப்போது எக்ஸு அவங்க சரியான பதில் 84, தவறான பதில் 16. தேர்ஃபோர் 84 கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்திருப்பார். இதான கொஷின் அவங்க கேட்டிருந்தாங்க. எவ்வளோ சரியான பதில் அளித்திருப்பாங்க? அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.